இன்னைக்கு என்னம்மா செஞ்சு காட்ட போறீங்க?
மாங்காய் ஊறுகாப்பா.
மாங்காய் ஊறுகாயா?
ம், ஆமாம் ஆமாம்.
இன்ஸ்டன்டா செய்வோமே அதுவாம்மா? ஓ சரிங்கம்மா, ரைட் ஓகே. இப்போ நம்ம செய்ய தயாராகிருவோமா?
ஆ
மாங்காய்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, எல்லாமே எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
சரிங்கம்மா, வாங்க நம்ம அடுப்பு ஆன் பண்ணி செய்வோம்.
அடுப்பு ஆன் பண்ணுறாப்பா.
ஆ ஓகேம்மா, பண்ணுங்கம்மா.
ஆன் பண்ணியாச்சு.
ம்.
கொஞ்சம் சட்டி காஞ்ச உடனேயும் எண்ணெய் ஊற்றணும்.
எண்ணெயா?
ஆமாம், சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றுவோம். மாங்காய் ஊறுகாய்லாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் மாங்காய் வதங்கி வந்து இது எல்லாம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட நல்லாயிருக்கும். கடுகு போடணும். கடுகு பொடிஞ்ச வந்தோடனேயும் கருவேப்பிலை போடுவோம். கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை நல்லா இருந்துச்சு. இப்போ மாங்காய் எடுத்து போடுவோம். மாங்காய் போட்டாச்சு. இப்போ நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வச்சு தான் மிளகாத்தூளெல்லாம் போடணும். கொஞ்சம் நேரம் ஆகும், இது கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா வேகணும்ல எண்ணெயிலே, அதனால கொஞ்சம் நேரம் ஆகும்.
ம்.
பச்சை மாங்காய் தானே. அடுப்பு கம்மி பண்ணிக்கிறேங்க. அடுப்பை கம்மி பண்ண உப்பு போட்டுக்கிறேங்க. அடுத்தது மிளகாத்தூளும் மிளகாத்தூளும் பெப்பர் தூளும்.
இப்போ இறக்க போகிறோம். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ம், இறக்கிடலாம்.
இதுதான் அம்மா நமக்கு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுத்த ஊறுகாய். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஃபைவ் டேஸாக சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். பாய்.